வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் ஆம்ஸ்ட்ராங் கொலையை பற்றி பார்க்க போகிறோம். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு முக்கியமான காரணம் ஆருத்ரா கோல்டு மோசடி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான யூடியூப் சேனல்கள் இந்த வழக்கை வந்து திசை திருப்புற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆணி அடித்த மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இதில் எனக்கு முரண்பாடு உண்டு. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸில் அண்ணா ஹசாரே கெட்டப்பில் போயிட்டு அண்ணாமலை மேலேயும் அமர் பிரசாத் ரெட்டி மேலேயும் ஒரு புகார் மனு ஒன்று கொடுத்தேன். இவங்க ரெண்டு பேரையும் ஆருத்ரா வழக்கில் வந்து விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்தேன். அது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திச்சு. தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த விஷயம் வந்து போயிட்டு ரீச் ஆச்சு. ஒரு பிரபலமான பத்திரிக்கையில் நான் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்த விஷயம் வந்து வெளியாகி இருந்தது. இதை பார்த்ததும் அமர் பிரசாத் ரெட்டி முதல்ல என்ன மிரட்டி இருந்தாப்புல. அதற்கு பிறகு திருவள்ளூர் கலெக்டர் ஜான் வர்கீஸ், அப்போ ஜான் வர்கீஸ் தான் வந்து கலெக்டராக இருந்தார். ஜான் வர்கீஸையே வந்து மிரட்டி இருந்தாப்புல. என்னையை மிரட்டினா நான் அதை பெருசாக எடுத்துக்கல, நான் ஒரு சாதாரண ஆள். ஆனால் ஒரு கலெக்டரையே வந்து பார்த்திங்கன்னா பாஜக நிர்வாகி அமர் பிரசாத் ரெட்டி மிரட்டி இருந்தாப்புல. அதை பார்த்ததுமே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஒரு கலெக்டரையே மிரட்டுறான் இந்த அமர் பிரசாத் ரெட்டினா, அப்போ இந்த அமர் பிரசாத் ரெட்டிக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆணவமும் அகங்காரமும் இருக்கும், யாருடைய பின்புலத்துலேயும் யாருடைய செல்வாக்குலேயும் வந்து இந்த அமர் பிரசாத் ரெட்டி வந்து இந்த மாதிரியான ஒரு மிரட்டலை வந்து விடுவிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சுது, கண்டிப்பாக திருவள்ளூர் கலெக்டரு ஜான் வர்கீஸ் வந்து அந்த இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு எங்கேயாவது ஓடி போயிடுவாருன்னு நினச்சேன். அதே மாதிரி ஒரு மாதம் கூட ஆகலை, ஜான் வர்கீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவராகவே இடமாற்றம் செய்து கொண்டு போனாரா அல்லது தானாகவே அந்த டிரான்ஸ்ஃபர் வந்ததா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னை பொறுத்தவரை கலெக்டர் ஜான் வர்கீஸ் கொஞ்சம் மென்மையான ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு மனிதர் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இருக்கக்கூடிய கலெக்டர் பிரபு சங்கர் அவர் கொஞ்சம் போல்டாக இருக்கார். அதற்கு பிறகு அக்டோபர் 6 இந்த தேதியில் திருத்தணியில் வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி வேஷம் போட்டு பாத யாத்திரை நடத்தினேன். அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டியும் வந்து விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பி கிட்ட நான் மனு கொடுக்கும்போது அவர் முதல்ல என்ன சொன்னார்னா, நீங்கள் பாத யாத்திரை தனியாளாக பண்ணுறீங்க அப்படின்னா எங்கள் கிட்டலாம் நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கணுன்ற அவசியமே இல்லை, நீங்கள் தனியாகவே நடந்து போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன மனுஷன் அக்டோபர் 6ஆம் தேதி ஒரு பெரிய போலீஸ் படையை அனுப்பிச்சி வச்சார். அதாவது நான் பாத யாத்திரை போகிற அந்த ரூட்டில் 3 கிலோமீட்டர் போனேன். எனக்கு வந்து தானாகவே முன் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்தார்.
நான் அந்த ஆருத்ரா வழக்கில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதில் வந்து ஒரு உந்துதலை ஏற்படுத்துகிற மாதிரி நான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு சம்மன் ஒன்று வந்தது. எங்கேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்லேருந்து ஒரு சம்மன் ஒன்று வந்தது. ஏடிஎஸ்பி வேல்முருகன் தான் அனுப்பிச்சிருந்தார். ஆனால் ஏடிஎஸ்பி வேல்முருகனுக்கு அந்த அளவுக்கு சுத்தமாக நாலேஜும் இல்லை, ஒரு பேசிக் விஷயமே அவருக்கு தெரியல, தைரியமும் இல்லை. அமர் பிரசாத் ரெட்டி விசாரிங்கன்னா பயப்படுறாரு, அண்ணாமலையை கூப்பிட்டு விசாரிங்கன்னா பயப்படுறாரு. சின்ன சின்ன கட்சி நிர்வாகிகளை கூட அவர் கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு ரொம்ப பயந்தார். அடிப்படை விஷயமும் அவருக்கு தெரியல. அப்போவே எனக்கு தெரியும், இந்த ஆருத்ரா வழக்கு வந்து அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க, இதை பெரிய அளவு எடுத்து விசாரணை பண்ணி உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நான் போன வருஷமே கண்டுபிடிச்சிட்டேன். அதே மாதிரி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதே போல் இதில் ஒட்டு மொத்தமாக பாஜக நிர்வாகிகளை மட்டும் சொல்லக்கூடாதுங்க. இதில் திமுக அமைச்சரான மஸ்தான், மெய்யநாதன் இவங்களை வந்து கண்டிப்பாக நாம் வந்து சந்தேகப்பட வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஹரிஷ் வந்து பார்த்திங்கன்னா மஸ்தானோடையும் மெய்யநாதனோடையும் வந்து நெருக்கமான முறையில் ஃபோட்டோ பிடிச்சிருக்காப்புல. அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆருத்ரா வழக்கில் திமுகவுக்கும் முக்கியமான பங்களிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆருத்ராவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பாஜக மேலே மட்டும் குற்றச்சாட்டு வைக்கிறதை என்னால் ஏற்றுக்க முடியாது. இதில் திமுகவுக்கும் பங்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது சமீபத்தில் தான் ஸ்டாலின் வந்து மஸ்தானை வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்புலேருந்து தூக்கியிருக்காப்புல. இதையெல்லாம் பார்க்கும்போது திமுக மேலேயும் எனக்கு வந்து ஒரு ஆழமான சந்தேகம் ஏற்படுது. இது ஒரு புறம் இருக்கட்டும். அஸ்ரா கார்க் வந்து 2017 எஸ்பியாக இருக்கும்போது இளவரசன் திவ்யா காதல் அந்த சம்பவம் நடக்கும்போது இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியில் உயர் அதிகாரியாக இருந்தார். இளவரசனோட பாக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த தற்கொலை கடிதம் இருக்குது பார்த்திங்களா, அந்த கடிதத்தை யார் எடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தற்போதைய காட்டுமன்னார் கோயில் எம்எல்ஏவான சிந்தனை செல்வன் தான் எடுக்கிறாப்புல. அந்த லெட்டரை எடுத்து அஸ்ரா கார்க்கு கிட்ட கொடுக்குறாப்புல. அவங்களே அந்த லெட்டரை எடுத்து அஸ்ரா கார்க்கு கிட்ட கொடுத்துட்டு யார் அந்த மர்மமான கடிதத்தை வந்து இளவரசன் பாக்கெட்டில் வச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து கேள்வியும் எழுப்புறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்றது புரியுதா? இந்த விசிகாவோட வேலையே என்ன அப்படின்னா, அவங்களே கொலை பண்ணுவாங்க, பழியை தூக்கி யார் மேலேயாவது போட்டுட்டு அவங்களே கேள்வியும் எழுப்புவாங்க. இந்த இடத்துல என்னுடைய கேள்வி என்னென்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் வந்து உளறிட்டார், சிந்தனை செல்வன் தான் இளவரசோட பாக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த கடிதத்தை வந்து எடுத்து அஸ்ரா கார்க்கு கிட்ட கொடுத்தாப்புல அப்படின்னு. நல்லா சிந்தனை செல்வனை மாட்டி விட்டாப்புல.
அந்த சம்பவம் நடக்கும்போதும் அஸ்ரா கார்க்கு தான் அங்கே வந்து உயர் அதிகாரியாக இருந்தார். இப்போ வட சென்னையிலையும் அஸ்ரா கார்க்கு தான், அதே அஸ்ரா கார்க்கு தான் உயர் அதிகாரியாக இருக்கார். இது எனக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதே போல் ஆம்ஸ்ட்ராங்கோட எப்போவுமே கூட ஒரு 50 பேர் இருப்பாங்க. ஆனால் கொலை நடக்கிற அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 2-3 பேர் தான் இருந்திருக்காங்க. இதுவும் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. என்ன மாதிரியே ஆம்ஸ்ட்ராங் வீட்டு பணிப்பெண்ணும் வந்து சந்தேகப்படுறாங்க. கொலை நடந்த அன்னைக்கு யாருமே பெருசாக கூட இல்லை, 2-3 பேர் தான் கூட இருந்தாங்க. கூட இருக்கிறவனே வந்து பார்த்திங்கன்னா காட்டி கொடுத்து போட்டு தள்ளுறதுக்கு காரணமாக இருந்தான் அப்படின்ற மாதிரி பணிப்பெண்ணும் பேசியிருக்கிறாங்க. எப்போவுமே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு அரசியல் தலைவர் வளர்ந்து வர்றாரு அப்படின்னா அவங்க கூட சுற்றி இருக்கிறவங்கள, விசுவாசியாக இருக்கிறவங்கள மட்டும்தான் வச்சுக்கணும். கொஞ்சம் சின்ன சந்தேகம் ஒருத்தங்க மேலே ஏற்பட்டதுனாலும் அவங்கள கிட்ட சேர்த்துக்க கூடாது. அதே போல் தயவு செய்து உங்கள் வீட்டு வாசலில் முன்ன பின்ன தெரியாத ஆட்டோ, காரு இதையெல்லாம் ரொம்ப நேரமாக நிறுத்த விடாதீங்க. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையில் ஒரு வாரமாக ஆம்ஸ்ட்ராங்கை கண்காணித்தது ஒரு ஆட்டோ டிரைவர் தான். இந்த கொலைக்கு ஸ்கெட்சு போட்டு கொடுத்ததே ஒரு ஆட்டோ டிரைவர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து அரசு தான் உத்தரவு போடணும். அடுத்தவங்க வீட்டு வாசலில் ஆட்டோவோ காரோ வந்து நிற்கக்கூடாது, சந்தேகத்திற்கு இடமளிக்கக்கூடிய வகையில் வந்து நிற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு வந்து அரசு தான் போடணும். அதே போல் ஒரு பிரபலமான தலைவரோட வீட்டு வாசலில் வந்து ரொம்ப நேரமாக காரோ ஆட்டோவோ நின்றுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் வந்து விசாரிக்கணும். சந்தேகப்படக்கூடிய வகையில் வந்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக விசாரிக்கணும். வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்கணும். தொடர்ந்து ஒரே ஆட்டோ வந்து நிற்கிது அப்படின்னா அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சு கண்டிப்பாக வந்து அதை வந்து கண்காணிக்கணும். இப்படிலாம் ஆம்ஸ்ட்ராங் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து இறந்துருக்க மாட்டார். அதே நேரத்தில் இந்த இடத்துல என்னுடைய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பட்டியலின சமூகத்து தலைவராக கக்கன் இருந்தார். இன்றைக்கும் பிராமண சமூகம் உட்பட அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும் கக்கனை வந்து தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதே போல் இளைய பெருமாள் அவரும் வந்து ஒரு தலித் தலைவர் தான். இவங்கெல்லாம் இருக்கும்போது நாடு நல்லா இருந்தது, இந்த மாதிரியான ஒரு கொலையெல்லாம் நடக்கவே இல்லை. ஆனால் திருமாவளவன், ஆம்ஸ்ட்ராங், அப்புறம் இன்னும் <clears throat> doctor Krishnasamy, இது போன்ற, அப்புறம் பூவை ஜெகன்மூர்த்தி, இது போன்ற தவறான தலைவர்களால் இந்த பட்டியலின சமூகம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மனிதர்கள், அவங்க அப்பாவி மக்கள். இந்த அப்பாவி மக்கள், அப்பாவி தலித் மக்கள் சில தவறான தலைவர்களால் தவறான முறையில் வழி நடத்தப்படுகிறார்கள். அதற்கு உதாரணம் தான் இந்த கொலை அப்படின்னு நான் சொல்லுவேன். கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் சாவான் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன், ஆம்ஸ்ட்ராங், பூவை ஜெகன்மூர்த்தி, டாக்டர் கிருஷ்ணசாமி இவங்க யாருமே வந்து பார்த்திங்கன்னா பட்டியலின சமூகத்தை வழி நடத்துவதற்கு தகுதியான தலைவர்கள் கிடையாது. அதே போல் கக்கனோ அல்லது இளைய பெருமாளோ இவங்கெல்லாம் வந்து தலைவர்களாக இருந்தப்ப இந்த மாதிரியான ஒரு வெட்டு குத்து கொலை நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து மக்கள் மனசில் பதிய வச்சுட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.